அழகான ஒரு ஆறு, அதில் ஒரு சின்ன தடுப்பணை. சென்னையிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு மணி நேர பயணத்தில் இந்த இடத்த அடையலாம். இந்த ஆத்தோட வடகரையில் ஒரு சிறு குன்று, அதில் பல்லவன் காலத்து கோயில். செங்கல்பட்டுலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவிலையும் காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைந்துள்ள ஒரு அழகான கிராமந்தாங்க பழைய சீவரம் அப்படிங்கிற ஒரு ஊர். பாலாற்றின் கரையில் அமைந்திருக்க இந்த ஊர் மிகவும் வரலாற்று சிறப்பு வாய்ந்தது. பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பழமையான லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் இங்கே இருக்குங்க. ஆற்றுல தண்ணி நிறைய இருக்குது. அழகாக ஒரு பாலமும் இருக்குங்க. அந்த பாலத்தை கடந்து போனீங்கன்னா நதியோட தென்கரையை அடையலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா 3 நதிகள் சங்கமிப்பதால் திருமுக்கூடல் அப்படின்னு அழைப்பாங்க. நதியோட வடக்கு கரையில் ஒரு கோயில், தெற்கு கரையில் ஒரு கோயில். மாட்டுப்பொங்கல் அதுவுமா மக்கள் எல்லாமே வண்ணமயமாக புத்தாடையை உடுத்தி கொண்டு இந்த கோயிலுக்கு வராங்க. என்னங்க விசேஷம்னு கேட்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். மக்கள் எல்லாம் அழகாக வரிசையில் தை மாத ஒரு இள மாலை வெயிலில் வரிசையில் காத்துக்கிட்டு நரசிம்மரை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் கோயிலுக்குள்ளே போகிறதுக்காக மக்கள் காத்துட்ருக்கும்போது, இன்னொரு பக்கம் கோயில் வளாகத்தில் பக்தி பரவசத்தில் ஆடலும் பாடலும் ஒரே கொண்டாட்டமாக இருக்குங்க. இந்த கோயிலுக்கு மேலேயும் இன்னும் சில படிக்கட்டுகள் இருக்குங்க. அதை மேலே கடந்து வரும்போது நீங்கள் கீழே போகிற ஆற்றை அழகாக பார்க்கலாம். அதுக்கு மேலே வரதர் மண்டபம். இதில் காஞ்சிபுரத்துக்கே போனாலும் இவ்வளவு அழகாக நம்ம வரதராஜ பெருமாள் உற்சவர் கோலத்தில் இருக்கிறத பார்க்க முடியாதுங்க. ஆமாங்க, கரெக்டு தாங்க நீங்கள் கேட்டது. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் இங்கே பழைய சீவரம் குன்றில் வீற்றிருக்காருங்க. இதுதாங்க மாட்டுப்பொங்கல் அப்ப நடைபெறும் பார்வேட்டை நிகழ்வு. ஆற்று வெள்ளத்தையும் மிஞ்சுகிற அளவுக்கு மக்கள் வெள்ளம். இந்த கூட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பார்வேட்டை நிகழ்வை பார்க்கறதுக்காக தாங்க வராங்க. ஒவ்வொரு மாட்டுப்பொங்கல் அப்பையும் வரதராஜ பெருமாள் காஞ்சிபுரத்திலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க இந்த பழைய சீவரத்தை வந்தடைஞ்சு இங்கேருந்து இந்த பழைய சீவரம் பெருமாளையும் அழைச்சிக்கிட்டு திருமுக்கூடல் பகுதியில் இன்னும் 3 பெருமாளும் சேர்ந்து ஊரை வலம் வரும் நிகழ்ச்சி தாங்க பார்வேட்டை நிகழ்வு. நம்ம சென்னையிலிருந்து 1 மணி நேர பயணத்தில் செங்கல்பட்டுலேருந்து ஒரு 20 நிமிஷ பயணத்தில், காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு அரை மணி நேர பயணத்தில் இந்த இடத்த அடையலாம். மாட்டுப்பொங்கல் அன்று நடைபெறும் ஒரு பிரம்மாண்டமான அழகான நிகழ்வு தாங்க இந்த பார்வேட்டை. உங்களுக்கு தெரியும், நான் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டுக்கு முன்னாடி இருக்க பரனூர், அதாவது மஹேந்திரா வேர்ல்ட் சிட்டி. ஸோ நம்ம ஆஸ் யூஷுவல் மத்தியானம் 2:30 மணிக்கு மாட்டுப்பொங்கல் அதுவுமா காஞ்சிபுரத்துக்கு போகிற ட்ரெயினில் ஏறி பழைய சீவரம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாப்பிங்கில் இறங்கி தாங்க இந்த கோயிலுக்கு போக போகிறோம். 2:30 மணிக்கு ட்ரெயின் வந்துடுச்சுங்க. செங்கல்பட்டில் கடந்தாலே ஒரு ஊருக்கு போகிற மாதிரி அழகாக ஆறுகள் ஏரிகள் நிறைந்த ஊர் தாங்க, நிறைந்த சாலை தாங்க இந்த செங்கல்பட்டு டு காஞ்சிபுரம் ரூட்டு. ட்ரெயினில் வந்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்றதை உங்களால் கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா சென்னை பீச்சிலேருந்து தாங்க ஸ்டார்ட் ஆகுது. பரனூர் இல்லை செங்கல்பட்டுக்கு அப்ராக்சிமேட்டாக 2:30 மணிக்கு வந்துடுது. செங்கல்பட்டுலேருந்து அடுத்த ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா ரெட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வில்லியம்பாக்கம் அப்படின்னு ஒரு ஊர். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாலூர் ரயில்வே ஸ்டேஷனுங்க. பாலூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் தாங்க பழைய சீவரம். மழை காலம் டிசம்பர் மாதத்தில் மழையெல்லாம் முடிஞ்சு அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மழையிலிருந்து விடுபட்டு பச்சை பசேல்னு மரங்களும் செடிகளும் ஆற்றுல வெள்ளமும் கூட எல்லா ஏரிகளும் நிறைந்திருக்கு. அது இல்லாமல் இந்த ஏரிகளில் பார்த்திங்கன்னா வலசை போகிற பறவைகள் அக்டோபர் மாதத்தில் இருந்தே இங்கே வர ஆரம்பிச்சிடுங்க. ஏரிகள் மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காஞ்சிபுரம் செங்கல்பட்டு பகுதியை சொல்லலாம். பல்லவர் காலத்து ஏரிகள், சோழர் காலத்து ஏரிகள் ஆற்றை ஒற்றி தானங்க நம்ம நாகரிகமே வளர்ந்தது. ஸோ இந்த பகுதி எல்லாமே ரொம்ப பசுமையாகவே இருக்கும். நிறைய பறவைகளையும் பார்க்கலாங்க. இதுதாங்க வில்லியம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். நீங்கள் எப்பயுமே பரபரப்பாக இயங்கிட்டு இருக்க சென்னை ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்து இந்த ஸ்டேஷன்களை பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். அதனால் ஒரு வார நாட்களில், வார இறுதி நாட்களில் ஏதாவது ஒரு நாள் திட்டமிட்டு இந்த பகுதிக்கு வந்தீங்கன்னா, இந்த ட்ரெயின் மூலமாக காஞ்சிபுரத்துக்கு வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. நாம் இறங்க வேண்டியது பார்த்திங்கன்னா பழைய சீவரம். ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றோட வடகரையில் போயிட்டுருக்குங்க. இங்கேருந்து பார்க்கும்போதே நீங்கள் நிறைய கோயில்களையும் பார்க்க முடியும். ஒவ்வொரு கிராமத்துலேயும் நிறைய பழைய பல்லவர் காலத்து சிவன் கோயில்கள் மற்றும் பெருமாள் கோயில்களை பார்க்க முடியுங்க.
இதுதாங்க பாலூர் ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டின மாதிரியே நிறைய பெரிய பழமையான ஆலமரங்கள் நிறைந்திருக்கும். இந்த ஸ்டேஷன் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த பாலூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்துமே அழகாக ஒரு சிவன் கோயிலும் இருக்குங்க. பாலூரில் இருக்க சிவன் கோயிலையும் நீங்கள் நேரம் கிடைக்கும்போது பார்க்கலாம். பாலூருக்கு அடுத்த ஸ்டேஷன் தாங்க பழைய சீவரம். இந்த பழைய சீவரம் ஸ்டேஷன்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டருக்கும் கம்மியான தொலைவு தான் நீங்கள் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு ஹைவேவை அடையலாங்க. இந்த ஹைவேலேருந்து இன்னும் ஒரு 500 மீட்டர் தொலைவில் இந்த அழகான பழைய சீவரம் நரசிம்ம பெருமாள் கோயிலை பார்க்கலாங்க. நீங்கள் இந்த ஹைவேல செங்கல்பட்டு டு காஞ்சிபுரம் ஹைவேல நடந்துட்டு வரும்போதே ஆத்தங்கரையோரம் தான் நடந்துகிட்டு இருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாலை வசதி மேம்படுத்துகிறாங்க. 4 வழி சாலையாக போட்டுட்ருக்காங்க செங்கல்பட்டு டு காஞ்சிபுரத்துக்கு. ஸோ இங்கே பாருங்கள், கோயில் தெரியுது. கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இந்த ஆற்றை ஒட்டியே நீங்கள் நடந்து வந்தீங்கனாலே கோயிலை பார்க்கலாம். அழகாக விழா கோலம் பூண்டு மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு மக்கள் கூட்டத்தோட இந்த பெருமாள் கோயிலுக்கு போக போகிறோங்க. நரசிம்ம பெருமாள் கோயில், லக்ஷ்மி நரசிம்மர் கோயில், பழைய சீவரம். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காஞ்சி வரதர் காலையிலிருந்தே தங்கியிருக்காரு. காலையில் விடிய காலையில் கிளம்பி இந்த வரதர் பெருமாள் வரதர் மண்டபத்துக்கு வந்து மாலை 5 மணி வரைக்கும் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பாருங்க. இதுதாங்க நம்ம கோயிலுக்கு ஒரு 20லேருந்து 30 படிக்கட்டு ஏறினாலே இந்த லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலை பார்க்கலாம். இங்கே ஒரு பெருமாள் இருப்பார். இந்த பெருமாளுக்கு வந்து அழைச்சிக்கிட்டு இந்த பெருமாளும் வரதராஜ பெருமாளும் ஆற்றை கடந்து திருமுக்கூடல் பகுதிக்கு அங்கே இருக்க அப்பன் வெங்கடேச பெருமாளை பார்க்க போவாங்க. இதுதான் பார்வேட்டை அப்படிங்கிற ஒரு நிகழ்வுங்க. இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக பொங்கல் சமயத்தில் கொண்டாடப்படுகிறதுங்க. காஞ்சிபுரம் அதை சுற்றியுள்ள கிராமங்களான உள்ளாவூர், திருமுக்கூடல், பழைய சீவரம், வாலாஜாபாத், சாலவாக்கம், கவித்தண்டலம் அப்படிங்கிற பல பகுதியிலிருந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த நிகழ்வை பார்க்குறதுக்காக வருவாங்க. இந்த நிகழ்வுக்காக இங்கே ஒட்டி நிறைய கடைகளும் இருக்குங்க. இந்த பெருமாள் நரசிம்மர் பெருமாளை கடந்து இன்னும் படியேறி சில நூறு படிக்கட்டுகள் கடந்து போனீங்கன்னா மேலே வரதராஜர் மண்டபம் இருக்குங்க. இந்த வரதர் மண்டபத்தை தான் நம்ம காஞ்சி வரதராஜ பெருமாள், தேவராஜ பெருமாள் வீற்றிருப்பார். வாங்க போய் பார்க்கலாம்.
படி ஏறி மேலே போக போக மலையோட அழகும், கீழே ஆறும், அதற்கு ஒட்டின மாதிரி இருக்க கோயில், இங்கே பாலம், இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான ஒரு காட்சியாக இருக்கும். அதுவும் இந்த மாலை நேரத்தில் தை மாத இள வெயிலில் நடக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ அழகான ஆறு, அதுக்கு மேலே ஒரு பாலம். ஸோ அந்த ஆற்றோட அந்த பகுதிக்கு தான் இந்த பெருமாளை இந்த பாலத்தில் மேலே தான் தூக்கிட்டு திருமுக்கூடல் அப்படிங்கிற பகுதிக்கு போவாங்க. வடகரை, தென்கரை, பாலாற்றின் வடகரை தென்கரையிலையும் இருக்குங்க நிறைய கோயில்கள். இதுதாங்க வரதர் மண்டபம். இந்த வரதர் மண்டபத்தில் இருக்க வரதராஜ பெருமாளை உற்சவரை பார்க்குறதுக்கு மக்கள் வரிசையில் காத்துக்கிட்டு இருக்காங்க. இதோ நாமளும் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப அழகான வரதராஜ பெருமாள் இந்த மாலை வெயில் பட்டு, மஞ்சள் வெயில் பட்டு ரொம்ப அழகாக ஜொலிக்கிற காட்சியை பாருங்கள். வரதர் மண்டபத்தில் பழைய சீவரத்தில் நமக்காக காஞ்சிபுரத்தில் இருந்து வந்து காட்சி கொடுக்குறாருங்க. இந்த காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளோட மூலவராகட்டும் சரி, அத்திவரதர் அப்படின்னு சொல்லப்படுகிற வரதராகட்டும் சரி, இந்த பகுதியில இருந்து தான் பொருட்களை கொண்டு உருவாக்கி இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த குடைகளை பாருங்கள், அழகான வண்ணமயமான குடைகள். இந்த குடைகளை விரித்து இந்த குடைகளோட நிழலில் தான் பெருமாளை அழைச்சிக்கிட்டு கீழே போவாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இவங்க இந்த குடையை தயார் செய்யும் காட்சிகளும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். முன்பே குறிப்பிட்ட மாதிரி இந்த காட்டுப்பகுதியில் இருக்க, இந்த மலைப்பகுதியில் இருக்க மரங்களில் இருந்து தாங்க அத்தி வரதரை செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் செய்யப்பட்ட மூலவர், அந்த மூலவருக்கு செய்ய வேண்டிய கல்லும் கூட இங்கேருந்து தான் கொண்டு போனதாக சொல்லுவாங்க. அதுக்காக தான் ஒவ்வொரு வருஷமும் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு அதை தெரிவிக்கும் விதமாக இந்த பார்வேட்டை அப்படிங்கிற ஒரு நிகழ்வு கொண்டாடப்படுவதாக சொல்கிறாங்க. மக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா வரிசையில் போயிட்டு அவரை தரிசிக்கிறாங்க. ஒரு பக்கம் எல்லாம் அமர்ந்துக்கிட்டு பஜனைகள், பக்தி பாடல்களை பாடிக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. மைனி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 4:30 மணி இருக்கும். ஏன்னா நம்ம 3:30 மணிக்கெல்லாம் வந்தாச்சு. 4:30 மணிக்கு இந்த மஞ்சள் வெயிலில் அழகாக மலையிலிருந்து இறங்கி நம்ம லக்ஷ்மி நரசிம்மரையும் அழைச்சிக்கிட்டு தாங்க திருமுக்கூடல் போக போகிறாரு. எல்லாருமே இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம், இந்த நிகழ்வுக்காக. இந்த நிகழ்வு அப்போது பெருமாள் அங்கேருந்து அந்த மலையில் படிக்கட்டில் மலை சரிவில் பக்தர்கள் அழைச்சிட்டு வரதை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த காட்சிக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இதோ ஆயிடுச்சுங்க, மணி 5 ஆயிடுச்சு. பெருமாளை கீழே கொண்டு வராங்க. இந்த பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா வரதராஜ பெருமாள் கீழே அந்த லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு உள்ளே போயிட்டு இரண்டு பெருமாள்களும் சந்திக்கும் காட்சியும் ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் சில மணி நேரம் கழித்து, சில மணித்துளிகள் கழித்து இரண்டு பேருமே சேர்ந்து திருமுக்கூடலை நோக்கி போவாங்க. பாருங்கள், இந்த மலை சரிவில் இந்த வண்ணமயமான குடைகளுக்கு கீழே இந்த அழகான வரதராஜ பெருமாள் அலங்காரத்தோட இறங்குற காட்சியை பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இதோ வந்துட்டாருங்க. நரசிம்ம பெருமாளுக்கு முன்னாடி இருக்க நாலு கால் மண்டபத்தில் வரதராஜ பெருமாள் இருக்கார். அவரை எதிர்கொண்டு வரவேற்பதற்காக நரசிம்ம பெருமாளும் கோயிலோட வாசல்லையே நிற்கிறாங்க. இந்த இரண்டு பெருமாளும் சந்தித்து கொள்ளும் காட்சியுமே ரொம்ப அழகாக இருக்கும். பார்வேட்டை மாட்டுப்பொங்கல், ஒவ்வொரு மாட்டுப்பொங்கல் ஒன்றும் நடைபெறும் ஒரு அழகான நிகழ்வு. பாருங்க, அழகாக இரண்டு பெருமாள்களும் சந்தித்து கொள்ளும் காட்சி. நம்மூர் திருவிழாக்கள் ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பேக்ரவுண்டோடு தான் இருக்கும். அறுவடை முடிந்த பிறகு மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக ஒருவரை ஒருவர் சந்திப்பதற்காகவே இது போன்ற விழாக்கள் நடைபெற்று வருகிறதா அப்படின்னு எனக்கு தோணும். மக்கள் பெருமாள்கள் சந்திக்கிற மாதிரி 4-5 கிராமங்கள்லேருந்து வந்த மக்களும் சந்திப்பதற்கான ஒரு நிகழ்வு தாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவா சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு விழாக்கால நிகழ்வும் இதன் மூலமாக ஏற்படுகின்ற சந்திப்புகளும் அந்த சந்திப்புகளுக்கு பிறகு நடைபெறும் நல்ல நிகழ்வுகளுமே அந்த மாதிரி நிகழ்வுகளுக்கான ஒரு அமைப்பு தாங்க இது போன்ற திருவிழாக்கள். இதோ நம்ம நரசிம்ம பெருமாள் இப்போ அந்த நாலுகால் மண்டபத்துக்கு வந்திருக்காரு. வரதராஜ பெருமாள் கோயில் உள்ள போறாருங்க. இரண்டு பெருமாள்களும் சந்தித்து கொண்டதுக்கு பிறகு இந்த மண்டபத்திலிருந்து கீழே இறங்கி சாலை வழியாக அதுக்கப்புறம் அந்த பாலத்தை கடந்து திருமுக்கூடல் போவாங்க. நிறைய பக்தர்கள் எல்லாருமே அந்த திருமுக்கூடல் போகிறதுக்காக இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதோ நம்ம ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பார்வேட்டை நிகழ்வு. வாத்தியங்கள் முழங்க பின்னாடி பெருமாள் வராரு, வரதராஜ பெருமாள் வராரு பாருங்க அழகா. இந்த வரதராஜ பெருமாள் இறங்கினதுக்கு அப்புறம் பின்னாடியே நரசிம்ம பெருமாளும் வருவாருங்க. பாருங்க இந்த கண்கொள்ளா காட்சியை. மஞ்சள் வெயில் பட்டு இந்த கூட்டத்தோட மக்கள் வெள்ளத்தில் ஆற்று வெள்ளத்தை கடந்து போக நம்ம வரதராஜ பெருமாளும் நரசிம்ம பெருமாளும் வராங்க. இந்த அழகை பாருங்க.
சூப்பராக பெருமாள் மலையை விட்டு இறங்கிட்டார். அழகாக பக்தர்கள் எவ்வளோ அழகாக ஆடி பாடிக்கிட்டே அந்த பெருமாளை அழைச்சிட்டு போகிறாங்க பாருங்கள். இங்கேருந்து ஒரு 30 நிமிட நடைப்பயணம் இல்லை 1 மணி நேரம் கூட ஆகலாம். நீங்கள் ஷேர் ஆட்டோவில் போனீங்கன்னா திருமுக்கூடல் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் விடுவாங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகும். 20 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா போன முறை திருமுக்கூடல் பகுதியில் 5 பெருமாள்களும் திருமுக்கூடல் அப்பன் வெங்கடேச பெருமாள் கோயிலிருந்து வெளியே வந்து திருமுக்கூடல் கிராமத்தை சுற்றி வரும் காட்சியை பார்த்துருக்கேங்க. அதுவும் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நாம் வந்து பார்த்திங்கன்னா பழைய சீவரம் நரசிம்மர் கோயிலில் நடந்த பார்வேட்டை நிகழ்வை பார்த்தாச்சுங்க. இதுக்கு மேலே நீங்கள் திருமுக்கூடல் பகுதிக்கு இந்த சாமிங்கெல்லாம் போயிட்டதுக்கப்புறம் அங்கேருந்து இன்னொரு 3 பெருமாள் சேர்ந்து தாங்க திருமுக்கூடல் கிராமத்தை வலம் வருவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போன வருஷம் அந்த திருமுக்கூடல் பகுதியிலிருந்து 5 பெருமாள்கள் ஊரும் வலம் வரும் காட்சியை ஒரு காணொலியாக போட்டிருக்கேன். அதனோட லிங்கை தரேன். இதுதாங்க 2025 நடந்த பார்வேட்டை நிகழ்வு. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கவங்க, காஞ்சிபுரத்தில் இருக்கவங்க ஒரு அழகான பொங்கலுக்கான வெளியே வரும் பகுதியாக இந்த ஒரு கோயிலை கருதலாம். மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மிகவும் உங்களோட நேரம் சிறப்பாக அமையுங்க. எல்லாருமே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதி இந்த நிகழ்வை ரொம்ப விரும்புவாங்க. ஏன்னா ஆற்றை ஒட்டி ஒரு மலை, ஒரு சின்ன ட்ரெக்கிங் போன மாதிரி ஒரு இயற்கை சூழல் பகுதி சூழ்ந்த ஒரு பகுதியில் அமைந்துள்ள ஒரு பழமையான பல்லவர் கால கோயில். ஸோ பெருமாள் கீழே இறங்கினதால் கோயிலுக்குள்ளே கூட்டம் கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. இந்த லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலை பற்றியுமே பார்த்திங்கன்னா ஒரு டீட்டெயில்டு வீடியோ தனியாக ஒரு காணொலியில் போட்டிருக்கேன். அதனோட டிஸ்கிரிப்ஷனும் நான் லிங்க்கில் தரேங்க. ஸோ இங்கே லக்ஷ்மி நரசிம்மரா எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மர் ரொம்ப கோபமாக இருப்பார், உக்கிரமாக இருப்பார். இங்கே வந்து லக்ஷ்மி நரசிம்மரா சாந்தமாக காட்சி கொடுக்குறாரு. அகோபிலவல்லி தாயாருக்கும் தனியாக ஒரு சன்னதி இருக்குது, ஆஞ்சநேயருக்கும் ஒரு சன்னதி இருக்குது. ஒரு 10 நிமிஷம் காத்திருந்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்க மூலவரையும் நீங்கள் பார்க்கலாம். உற்சவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளியே போயிருக்காரு திருமுக்கூடல் பகுதியில் பார்வேட்டை நிகழ்வுக்காக. இந்த அழகான பல்லவர் கால கோயிலுக்கு நீங்கள் எந்த ஒரு வார இறுதியில் ஒரு திட்டமிட்டு வந்தீங்கன்னா ஈவினிங் 4:30லேருந்து 7:30 வரைக்கும் கண்டிப்பாக கோயில் திறந்துருக்குங்க. நேரம் இருந்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக திட்டமிட்டிங்கன்னா இந்த நரசிம்மர் கோயிலையும் தென்கரையில் அமைந்திருக்க திருமுக்கூடலில் அமைந்திருக்க அப்பன் வெங்கடேச பெருமாள் கோயிலையும் பார்க்கலாங்க. வெங்கடேச பெருமாள் கோயிலையும் நிறைய கல்வெட்டுக்கள் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா சோழர் காலத்தில் ஒரு மருத்துவமனையாகவே செயல்பட்டு வந்திருக்கு. அந்தளவுக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோயில், நிறைய கல்வெட்டுக்கள் இருக்குது. அதை பற்றின அந்த கோயிலை பற்றின ஒரு வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் காப்பி பண்ணி தரேங்க, பாருங்கள். Thank you. இதுதான் 2025 நடந்த மாட்டுப்பொங்கல் அன்று நடந்த பார்வேட்டை நிகழ்வு. ரொம்ப நிறைய பொழுதுபோக்கு அம்சங்களும் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு பாரம்பரிய நடன நிகழ்வு, அது மட்டும் இல்லாமல் நம்மூர் திருவிழாக்கள்னாலே சொல்லவே தேவையில்லை. தெருவோரத்தில், சாலையோரத்தில் நிறைய கடைகள், வளையல், பொம்மைகள் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் இருந்தால் தாங்க ஒரு திருவிழா அப்படிங்கிற மாதிரி நமக்கே தோணும். ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான நிகழ்வு தாங்க இந்த மாட்டுப்பொங்கல் அன்று நடைபெறும் பார்வேட்டை நிகழ்வு பழைய சீவரம் பகுதியில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மக்கள் கூடும் இடமாகவும், மற்ற மக்களுக்கு ஒரு வியாபாரம் செய்வதற்கு, சிறு வியாபாரிகள் வியாபாரம் செய்வதற்கு ஒரு சிறந்த இடமாகவும், மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்காகவும் தாங்க நம்மளோட திருவிழாக்கள் அமையுது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி ஒரு 5:45 6 இருக்குங்க. நமக்கு வந்து 6:20க்கு பழைய சீவரத்துலேருந்து திரும்ப ட்ரெயின் வந்து டுவர்ட்ஸ் பீச் மற்றும் செங்கல்பட்டுக்குங்க வந்தாச்சுங்க. பழைய சீவரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா 6:20, தோராயமாக ஒரு 6:35க்கு ட்ரெயின் வந்துடுச்சுங்க. We are going towards Chengalpattu. Thank you.